Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா ஜீரக சம்பா ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பிரியாணிக்கு. அதேமாரி ஜீரக சம்பா ரைஸை வந்து அரை கிலோ அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் சரிக்கு சரி போடுறேன், அரை கிலோவுக்கு அரை கிலோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு. பிரியாணி ஸ்பைசஸ் வந்து அது அதுலேயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2 பெரிய தக்காளி, தேவையான அளவு புதினா, அதே அளவு கொத்தமல்லி, அரை மூடி லெமனு, கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணது 2 வெங்காயம், தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு, குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு, பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன் அளவு, தனி மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. அதில் தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. ஸ்பைசஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாயும் இதில் சேர்க்குறேன். இப்போது வெங்காயத்தையும் ஆட் பண்ணுறேன். அது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பொன்னிறமாக வரட்டும். இது கூட பாருங்கள், நான் முந்திரி ஆட் பண்ணுறேன். நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கிங்க. சரி, ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால முந்திரி இருந்தது ஆட் பண்ணேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதங்கிடுச்சு நல்லா. இப்போது தக்காளி ஆட் பண்ணிட்டேன். மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி அதையும் கிண்டிக்கலாம்.
இப்போ தயிர் ஆட் பண்ணிட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்க்குறேன், கறிக்கு தேவையானது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறியை ஆட் பண்ணுறேன். கறி சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இடையில இடையில கிளறி கொடுத்துக்குங்க. கிளறி கொடுக்க கொடுக்க தான் ஈவனாக வேகும். பிரியாணி மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த உப்பு காரம்லாம் கறியில் நல்லா இறங்கும். அப்போ தான் கிளறி கிளறி கொடுத்து சும்மா மூடி லேசாக மூடி வச்சு அப்பப்போ இடையில கிளறி கொடுத்து நம்ம நல்லா அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், மூடி திறந்து திறந்து அப்பப்போ நான் அந்த சிக்கனை நல்லா கிளறி கொடுக்குறேன். நீங்களும் அதேமாரி பண்ணிக்கிங்க. இப்படியே ஒரு 10 நிமிஷம் நான் கிளறி கொடுத்தேன். இப்போ வந்து ரைஸை வந்து ஆட் பண்ணுறேன். அந்த 10 நிமிஷம் எதுக்குன்னா கறி நல்லா கொஞ்சம் உப்பு காரம் இறங்கி வேகிறதுக்கு தான். இப்போ ரைஸ் கூடவும் அந்த லெமனை வந்து ஆஃப் லெமனை விதை இல்லாமல் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அரிசி போட்ட பிறகு நம்ம வந்து மெதுவாக கிளறி கொடுக்கலாம், பொறுமையாக, அரிசி உடையாமல் இருக்கும். அரிசி போட்ட பிறகும் நான் மூடி போட்டு கொஞ்ச நேரம் கிளறி கொடுத்து கொடுத்து மூடி மூடி வைக்கிறேன். அரை அரிசி வேகட்டும். தண்ணி இப்போ ஆட் பண்ணுறேன். அரை கிலோ ரைஸ்க்கு 500 ml தண்ணியை சேர்த்துக்கிறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன். நீங்களும் அதேமாரி டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மீதி இருந்தது எல்லாமே நான் இதில் சேர்த்துட்டேன். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம் நம்ம.
மூடி போட்டு சும்மா வச்சு இடையில இடையில கிளறி கொடுக்கலாம். அரிசியும் சிக்கனும் பாதி அளவு வேகட்டும். அது மாதிரி நம்ம இடையில இடையில கிளறி கொடுத்த பிறகு செக் பண்ணி பாருங்கள். ரைஸும் சிக்கனும் பாதி அளவு வெந்திருக்கும். அப்போ நம்ம மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரை அரிசி சிக்கன் வேகிற வரைக்கும் விட்டுருக்கோம். அதனால் 2 விசில் போதும். அப்போ தான் ரைஸ் குழையாமல் இருக்கும். 2 விசில் வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். வாவ், சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதை வந்து பேசனில் மாற்ற போகிறேன் நான். எப்போவுமே பிரியாணியை சூடாக எடுத்த உடனே ஹாட் பேக்கில் மாற்றாதீங்க. சாதம் கட்டியாகிடும். பிரியாணி எந்த சாதமாக இருந்தாலும் பேசனில் ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் விடுங்க. அதிக சூடு வந்து அது கொஞ்சம் ஆறட்டும். கரெக்டான சூடு இருக்கக்குள்ளே ஹாட் பேக் பண்ணால் போதும். அதனால தான் நான் எப்பயுமே பேசனில் கொட்டி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதிக சூடு கம்மியான உடனே நம்ம ஹாட் பேக்கில் மாற்றினா நல்லாயிருக்கும் உதிரி உதிரியாக. உங்களுக்கு இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உதிரியாக இருக்குது. உங்களுக்கு அதுவும் காமிக்கிறேன். தனித்தனியாக இருக்குது பாருங்கள், ஒட்டாமல். மறுபடியும் நான் சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.